சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிகருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு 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 தன் தன பேரி தட்டுடுடுடுட்டுன் ரெனதுடி முழக்கும் தலத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினகிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியிருக்கும் பெருமாளே.